ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய நாலு மாதங்கள், வருடத்தின் பிற்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய நாலு மாதங்கள் இல்லையா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஏற்கனவே ஒரு எட்டு மாதம் கடந்துருச்சுங்க. இந்த எட்டு மாதம் எனக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகள்லாம் நடக்கலையேங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மா கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு மூணில் ஒரு பாகம் நாலு மாதமாகுது, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் எதையாவது ஒரு welcome எதையாவது தருமா என்னன்னே எனக்கு புரியலையே என்ற குழப்பம் கண்டிப்பாக mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்குங்க. சில பேருக்கு நல்லதுகள் நடந்திருந்தாலும் கூட பெரும்பாலானவர்களுக்கு இந்த எட்டு மாதத்தில் அப்படி ஒன்று நினச்ச மாதிரியான நல்ல மாற்றம் நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த நடக்காதவர்களுக்கு ஒரு சில சாதகமான விஷயங்கள் அதையாவது ஏதாவது சொல்லுங்களேன், எனக்கு அப்படி தெரியல இப்படி தெரியல, ராசிபலன் பகுதியில் தான் என்னுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்காக நான் வர்றேன், அப்போ எனக்கு ஏதாவது ஒரு உண்மையான தகவல் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மாதிரியான ஒரு மனச்சோர்வில் இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் இப்பொழுது இந்த mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சாதகங்கள் அல்லது ஏதானும் ஒரு பின்னடைவுகள் இருக்குமான்றதை பார்த்துடலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான mesham முதல் meenam வரையிலான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும்ன்றதை இப்போ பார்த்துடலாம். சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு இது யோக மாதம்ங்க. ராசிநாதனை பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு தான் இருக்கிறார். குறிப்பாக ராசிநாதன் நவம்பர் பதினஞ்சாம் அப்படியே நீச்சத்தெல்லாம் அடைவாருங்களே ஐயா. நீச்சத்தை அடைஞ்சா கூட கவலை இல்லைங்க, குருவின் பார்வையில் இருக்கிறார். ராசிநாதன் நீச்சமடைவது ஒரு பலவீனம். எப்போவுமே ஐப்பசி மாசம்னு சொல்லப்படக்கூடிய அந்த முப்பது நாட்களும் உங்களுடைய ராசிநாதன் நீச்சத்தை அடைஞ்சிருப்பார். ஆனால் இந்த முறை பாருங்கள், அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். அவர் குருவின் பார்வையில் இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பெரும்பகுதியாக சாதகமான தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தாங்க சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. யோகாதிபதியாக வெகு அருமையாக சொல்லக்கூடிய செவ்வாய் இம்முறை வந்து உங்களுடைய ராசிநாதனோடு சேர்ந்து அவரும் பலம் பெறக்கூடிய தன்மை செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய நான்கு மாதங்களும் பெரிய அமைப்புகளில் இருக்குதுங்க. மிகப்பெரிய ஒன்று அஷ்டமச்சனி உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே Glitz வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன். அஷ்டமச்சனியை பற்றி சிம்மராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. வேதை என்கின்ற அமைப்பு இந்த raku kethu பெயர்ச்சியின் மூலமாக ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அஷ்டமச்சனி வேதையாகி உங்களுக்கு ஸ்தம்பனம் என்கின்ற அமைப்பில் கெடுதல்களை செய்ய முடியாத நிலைமையில இருக்குது. அதுக்காக அஷ்டமச்சனி நல்லது செய்யுமான்னு கேட்காதீங்க. அஷ்டமச்சனி எப்போவுமே சாதகமற்ற ஒரு அமைப்பு. கெடுதல் தர முடியாத நிலைமையில இப்போது அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இருப்பதால் பெரிய அளவில் இப்போதைக்கெல்லாம் சோதனைகள் இருக்காதுங்க. ஆனால் அகலக்கால் எதுவும் வைக்க வேண்டாம். அஷ்டமச்சனி என்ன செய்யும்? பண விவகாரத்தில் நம்முடைய எதிர்பார்ப்புகளை வேறு மாதிரி மாற்றங்களை செய்யும். பண விவகாரங்கள்னால் என்ன? வேலை, தொழில், வியாபாரம், இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த மாதிரியான விஷயம். ஒரு ஃப்ரெண்டு வந்து இப்போ காசு கொடுப்பா அந்த அப்போ தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறது, அவர்னால நட்பு முறியும். காசை கொடுத்துருவோம், திருப்பி பணம் வாங்க முடியாது, முகத்துக்கு நேராக எதனா பேசிடுவோம், அதனால சில பல கஷ்டங்கள் வரும். பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறது என்ன? ஒரு லட்ச ரூபா கொடு, அடுத்த நாளே பத்து லட்ச ரூபா ஆகிடும், அடுத்த மாதத்துலேயே அது அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும். இந்த மாதிரியான விஷயங்களை சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணுங்க. உறவுகள், நட்புகள் போன்ற விஷயத்தில் யாருக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண போய் உன் கிரெடிட் கார்டை கொடு, நாங்கள் இந்த இந்த ஏன் உன் காசு இல்லை, என் கிரெடிட் கார்டை உங்கள்கிட்ட கொடுக்குறேன், நீயே செலவு பண்ணிவிட்டு நீயே கட்டிடு, இந்த மாதிரியான மற்றவர்களை நம்பி பணம் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுக்க தேவையில்லாத ஒரு நாலு மாதம் அந்த நாலு மாதம் இருக்குது. ஆனால் காசு பணம், வேலை, தொழில், குடும்பம் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வராதுங்க. பெரிய அளவில் எனக்கு இது இருக்காது. ஆனால் கொஞ்சம் ட்ராவல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பன்னிரெண்டாம் பாவகம் இப்போது இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மாதம் அதிசார அமைப்பில் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்து மறுபடியும் திரும்புவார். அந்த நேரங்களில் அதிகமாக பயணங்கள் இருக்கும். பயணங்கள்னால் வெளிநாடு, வெளிமாநிலம் இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பு அக்டோபர் நவம்பர் மாதங்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கும். ஆனால் அலைச்சல் இருக்கும். அவரவருடைய ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற் போல் டூ வீலரில் போகிறதோ, காரில் போகிறதோ, ட்ரெயினில் போகிறதோ, ஃப்ளைட்டில் போகிறதோ ஏதோ ஒன்று டிஸ்டன்ஸுக்கு ஏற்றாத போல் இருக்கும். ஆனால் வந்து அலைஞ்சாலும் கடைசியில் சக்ஸஸாக முடிஞ்சதுங்க, காசு பணம் கிடைச்சதுங்க என்கின்ற மாதிரியாக உண்டு. நவம்பர் மாதத்திற்கு பிறகு கடன் சார்ந்த விஷயங்கள் அதில் கொஞ்சம் நல்ல தீர்வுகள் கிடைக்கும். பொதுவாகவே நன்மையான மாதங்களாகவே அமைஞ்சிருக்குங்க இந்த நான்கு மாதங்கள்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.